இந்த ஆடு அருவா, இந்த மனுஷன் இந்த கொடை, ரெண்டுக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்க மாதிரியே எனக்கு தோணுது.
யூடியூப் டிவியினுடைய புகழ் இன்னைக்கு கிரிக்கெட்டை பத்தி நிறைய கணித்து சொல்வதில் மிகப்பெரிய ஒரு வல்லவராக இருக்கிறார். அது மட்டுமல்ல, நிறைய விஷயங்கள் அவர்லாம் முன்கூட்டியே கணித்து சொல்வதில் வல்லவராக இருக்கிறார். அப்படியாப்பட்ட என்னுடைய நண்பர் பாரம்பரிய ஜோதிடர் உயர் திரு ஸ்ரீரங்கம் கார்த்திகேயன் ஐயா அவர்கள் இப்பொழுது சிறப்புரையாற்ற வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
நம்மள மாதிரி பெரிய மனுஷங்களுக்கு மரியாதை கொடுக்கறதுல தம்பி மாதிரி ஒரு கேரக்டர் நான் துபாயில கூட பாக்கலங்க.
அமைதி அமைதி அமைதி. அதாவது உங்களை எல்லாம் நான் ஏன் கூப்பிட்டுருக்கேன்னா, வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
எல்லோருக்கும் வணக்கம். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆரம்பிக்கும் பொழுதே ரொம்ப அமர்க்களமா முகுந்தன் முரளி டீம் இப்படி ஒரு நிகழ்ச்சி ரொம்ப பிரமாதமா நடத்தியிருக்காங்கிறது சந்தோஷம்தான் இல்லையா?
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். எப்பவுமே ஒரு ஜோதிடர்கிட்ட பேசுறதுன்னாலும் சரி, நம்ம ஜாதகத்தை கொடுத்து சார் இது என்ன டீட்டெயில் சார், எப்படி போகும், எப்படி இருந்துச்சு, எப்படி இருக்கும், இது வந்து ஒரு சுவாரஸ்யம். இது வந்து த்ரூ அவுட் the year தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். ஏதாவது ஒரு நல்ல நிகழ்வு, ஒரு முக்கியமான கிரக பெயர்ச்சி, ஒரு தமிழ் வருட பிறப்பு, ஆங்கில வருட பிறப்பு, ஒரு மகர சங்கராந்தி, அந்த விதத்துல அப்போ கிரக பெயர்ச்சிகள்லாம் தாண்டி மகர சங்கராந்தி. சார் இந்த மகர சங்கராந்திங்கிறது ஏன் அவ்வளோ சிறப்பா ஜோதிடத்துல சொல்லப்பட்டுட்டு வருது? அப்படி என்ன முக்கியத்துவம்? சூரிய பகவான் எல்லா ராசியிலையுமே சஞ்சாரம் செய்யறார். அப்போ மகர ராசியில சஞ்சாரம் செய்யறத ஏன் எல்லாரும் உற்று நோக்குறாங்க, உற்று பார்க்கிறார்கள்? அதற்கு என்ன விளக்கம் அப்படின்னா, இந்த சூரிய பகவான் ஒரே இடத்துல உதித்து ஒரே இடத்துல மறைவது கிடையாது. அதாவது நம்ம பூமியிலிருந்து பார்க்கும் பொழுது இது என்ன சொல்லுவாங்கன்னா, உத்தராயணம் தட்சிணாயனம். உத்தர்னா வடக்கை நோக்கி, தட்சிணாயனம் அப்படின்னா தெற்கை நோக்கி. அப்போ ஒரு முறை சூரிய பகவான் இந்த பன்னெண்டு ராசியையும் வலம் வருவார். முப்பது நாள் ஒரு ராசியில பன்னெண்டு இன்ட்டு முப்பது முன்னூத்தி அறுபது, ஒரு ஸ்பியருக்கான ஒரு உருளைக்கான ஒரு அளவுகோல். அப்போ மகர ராசி ஏன் ஸ்பெஷல்? மகர ராசியிலேருந்து தான் உத்தராயணம் அப்படிங்கிறத அவர் ஆரம்பிக்கிறார். உத்தர் வடக்கை நோக்கின அவருடைய பயணம். இத சனி ஆட்சி பெறக்கூடிய வீடு மகரம், செவ்வாய் உச்சமடையக்கூடிய வீடு மகரம், குரு பகவான் நீசம் பெறக்கூடிய வீடு மகரம். இப்படி மூன்று கிரகங்கள் வெவ்வேறு தன்மைகளை தன்மைகளை கொண்டு ஆளும் ஒரு ராசி தான் மகர ராசி. இந்த மகர ராசியில உத்தராட நட்சத்திரத்தினர், திருவோண நட்சத்திரத்தினர், அவிட்டத்துல அவிட்ட நட்சத்திரம் முதல் பாதம் கொண்டவர்கள், இவங்க எல்லாருமே இந்த மகர ராசியில வராங்க. அப்போ இப்படி மூன்று நட்சத்திரத்தையும் சூரிய பகவான் கடந்து வர போறார். சந்திரன் நட்சத்திரத்தை கடந்தாருன்னா அதுதான் அன்னைக்கு நாளினுடைய நட்சத்திரம், அது வந்து தின ராசி பலனா போயிடும். இப்போ சூரியன் மகர ராசியில இந்த நட்சத்திரங்களை கடந்து வர போறார். அப்படி என்ன சிறப்பு? உத்தராடம் அவருடைய நட்சத்திரம், சூரிய பகவானோட நட்சத்திரம். திருவோணம் சந்திரனுடைய நட்சத்திரம், அவிட்டம் செவ்வாய் பகவானோட நட்சத்திரம். அப்போ இந்த கனெக்டிவிட்டி எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சூரியன், சந்திரன், செவ்வாய். அப்போ இந்த மூன்று கிரகங்களை, மூன்று நட்சத்திரங்களையும் அவர் கடந்து வர போறார். உத்தராயணத்தில் தன் ரதத்தை திருப்ப போகிறார்ங்கிறதான் சாஸ்திரம் சொல்லக்கூடிய விஷயம். அப்ப ஜோதிட சாஸ்திரம் நமக்காக கொடுத்தது உத்தராயண பலன். ஆரம்பிக்கிற இடம் எங்கன்னா மகர ராசியில. அப்போ இந்த சஞ்சாரம் மிக சுபத்துவமான நிகழ்வுகளை, ரொம்ப பாசிட்டிவான நிகழ்வு. இதை தானே நம்ம எல்லாரும் கேட்கிறோம், சார் ஒரு நல்ல காரியம்.
என்னங்க, நம்ம ஜானகி லெட்டர் எழுதியிருக்கா. அவ புருஷனுக்கு பெரிய விளம்பர கம்பெனில பெரிய வேலை கிடைச்சிருக்கான். கை நிறைய சம்பளமா. என்னங்க, நம்ம மாப்பிள்ளை ஊர்ல பெரிய பங்களா வாங்கியிருக்காராம். வீட்டுக்குள்ளேயே குளிக்கிறதுக்கு வசதியா நீச்ச குளமெல்லாம் இருக்கு.
இன்னொன்னு, தேவர்களுக்கு ஒரு நாள் அப்படிங்கிறது ஒரு வருடம். ஆறு மாத உறக்கம், ஆறு மாதம் கண் விழித்து தங்களுடைய வேலைகளை செய்வது. அப்போ மார்கழி மாதத்துல அவங்க கண் விழித்து கொஞ்சம் துயில் எழுந்து சோம்பேறித்தனத்திலிருந்து வெளியில வந்து அவங்க கடமைகளை செய்ய ஆரம்பிக்கக்கூடிய ஒரு மாதம். அதனாலதான் மகர ராசியில சூரியன் சஞ்சாரம் செய்யற தை மாதம் அப்படின்னு சொல்லி தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிறத ஜோதிடத்துல சொல்லிட்டாங்க. இதுதான் இந்த மகர சங்கராந்தியினுடைய விளக்கம். அப்போ முப்பது நாள் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்ய போறாரே, சுபத்துவமான நிகழ்வுகளா இருக்குமா? இன்னொன்னு, இப்போ பிரசண்டா மகர ராசியில எந்த கிரகமும் கிடையாது. அப்போ சூரியனுடைய சஞ்சாரம் மிக தெளிவா இருக்கும். நிறைய பேத்துக்கு தான் என்ன கொடுக்கணுமோ அதை கொடுத்துட்டு வந்துருவார். ஆயிரம் கரங்கள் நீற்றி அணைக்கின்ற தாயே போற்றி அப்படின்னு தான் சூரிய பகவானை பத்தி நம்ம சொல்லணும். எப்பவுமே சூரிய பகவானை பத்தி பேசுறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஆனந்தம். அஹ் இதை பத்தி சொல்லணும்னா ஒரு பாட்டு ரொம்ப பிரமாதமா இருக்கு.
மழை தரும் குடையும் ஒரு இரண்டு மாதம், வயல் தரும் குடையோ ஒரு மூன்று மாதம், பசு வழங்கும் குடையும் ஒரு நான்கு மாதம், பார்த்திபனாம் கர்ணனுக்கோ நாலும் மாதம். யாரு? சூரியனோட பையனான நீ இப்படி தானம் தரியே அப்படின்னு இந்த கொடையை பத்தி, தானத்தை பத்தி, தர்மத்தை பத்தி மிக சிறப்பா சொல்லக்கூடிய ஒரு விஷயம். நாணி சிவந்தன மாதரார் கண்கள், நாடுதோறும் நடந்து சிவந்தன பாவலர் கால்கள், நற்பொருளை தேடி சிவந்தன ஞானியர் நெஞ்சம், தினம்தோறும் கொடுத்து சிவந்தன கர்ண மாமன்னன் திருக்கரமே. இது எங்க இருந்து வந்ததுன்னா சூரிய பகவான்கிட்ட இருந்து வந்தது. மகாபாரதத்துல சூரிய பகவானின் மைந்தனாகவே கர்ணன் பார்க்கப்படுறான். அப்பேற்பட்ட சூரியன் அந்த கர்ணனை தன் புதல்வனாக கொண்ட அந்த சூரிய பகவான் மகர ராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரு நேரம், வடக்கு திசையை நோக்கி தன்னோட பயணத்தை ஆரம்பிக்க போறார். குறிப்பா என்னன்னா அவர் சந்திக்கிறதுக்கு கிரகங்களே எதுவும் இல்லை. கும்பராசிக்கு போனதுக்கு அப்புறம் தான் சனியை கடந்து வர போறார். அது வரைக்கும் அரசு, அரசு நிறுவனங்கள், அரசியல்வாதிகள், ஆஹ் ராஜாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உடனே உடனே இந்திய திருநாட்டு அரசாங்கம்னு நினைச்சுக்காதீங்க. வெளிநாட்டு திருநாட்டு அரசாங்கத்துல இருப்பவர்களுக்கு கூட மிக சந்தோஷமான செய்திகள், விசா அப்ரூவல், டிரான்ஸ்ஃபர்ஸ், டிராவல் ரொம்ப பிரமாதமா இருக்கும் அப்படிங்கிறது தான் இதனுடைய விளக்கம். உலகுக்கு ஒளி தரவர், வெளிச்சம் தரவர், ஒளி கிரகம் சூரியன். ஒரு ஜாதகத்துல பிரகாசம் இல்லாமல் போயிடக்கூடாது, நல்ல ஸ்தானம் இல்லாமல் போயிடக்கூடாது. மிக உயர்ந்த ஸ்தானத்துல அவர் இருந்தால்தான் அந்த கிர அந்த ஜாதகம் வெற்றி பெறும், மிகப்பெரிய புகழ் அடையக்கூடிய தருணம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். யாருக்கெல்லாம் ஜாதகத்துல சூரியன் மகர ராசியிலிருந்து மகர ராசியிலிருந்து கடகராசி வரைக்கும் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய சந்தோஷம். ஈவன் சிம்ம ராசி வரைக்குமே நீங்க எடுத்துக்கலாம். சிம்ம ராசி வரைக்குமே யாருக்கெல்லாம் சூரிய பகவான் ஜாதகத்துல இருக்கோ அவங்களுக்கெல்லாம் ஒளிமயமான எதிர்காலம் அப்படிங்கிறதும் இருக்கும். சார் அதுக்காக கன்னியிலிருந்து மகரம் வரைக்கும், கன்னியிலிருந்து தனுசு வரைக்கும் சூரியன் இருந்துருச்சுன்னா எங்களுக்கெல்லாம் தடுமாற்றமா? அப்படி கிடையாது. இது வேற மாதிரி பலாபலன்களை கொடுக்கும். அதுதான் ஜோதிடம். வேற கிரகங்கள் அங்க பலாபலன்களை கொடுக்கும். இந்த இந்த ராசியினருக்கு மகரத்திலிருந்து சிம்மம் வரைக்கும் மிக சுப சுபத்துவமான விஷயங்களை சூரிய பகவான் கொடுத்துடுவார் அப்படிங்கிறது தான் உங்களுக்கான ஒரு விளக்கம். அப்போ சார் இதன் அடிப்படையில நான் அடுத்து ஒரு இந்த மகர ராசியில சூரியன் சஞ்சாரம் செய்யறப்ப என்னென்ன பலாபலன்கள் எதிர்பார்க்கலாம், எனக்கு என்னெல்லாம் இருக்கும் சார், ஒரு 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 கியூரியாசிட்டியின் அடிப்படையில கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு கேட்கறது ரொம்ப நல்லா தெரியுது. அப்போ இதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. உண்மையிலேயே நீங்க கொடுக்குற ஆதரவு, நீங்க கொடுக்குற வாழ்த்துக்கள், நீங்க சொல்ற கமெண்ட்ஸ் தான் எங்களுக்கு இன்னும் புதுசா ஏதாவது செய்யணும், புது நிகழ்ச்சிகள் கொண்டு வரணும், புதுசா எஃபர்ட் எடுத்து செய்யணும் அப்படிங்கிற விஷயம் எல்லாம். மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் பார்கெய்னிங், நெகோசியேஷன்லாம் உங்களுக்கு ஃபேவரா போகும். எதெல்லாம் நீங்க ஆசையா கேட்கிறீங்களோ, எதெல்லாம் ஆசைப்பட்டு பார்க்கிறீர்களோ, மங்கள காரியங்கள், மங்கள நிகழ்வுகள், சுப நிகழ்வுகள், சுப காரியங்கள், இதிலெல்லாம் ஒரு ஒரு விஐபி அப்படிங்கிற ஒரு என்ட்ரி மேஷராசி நேயர்களுக்காக உண்டு. உங்க அழைப்பிதழ்கள் அப்படிங்கிறது உங்களை வீடு தேடி வரும். ஒரு டிராவல் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி மனதுல மனதுல எண்ணிய எண்ணம் ஈடேறும். போட்ட பிளான் ரொம்ப தெளிவா நடக்கும் இந்த மாதத்துல அப்படின்னா பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகலன் ஆபரண சேர்க்கை, பணத்துக்கு பஞ்சம்ங்கிறது மேஷராசி நேயர்களுக்கு இருக்காது. சுப விரயங்கள், சுபத்துவமான பிரயாணங்கள், சுப காரியங்கள், மங்கள மங்கள வாத்தியங்களை நிறைய கேட்பதற்கான ஒரு பிராப்தம் அப்படிங்கிறது உங்களுக்காக உண்டு. அடுத்து இருக்க ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் தகப்பனார், தகப்பனார் வழி உறவுகள், தகப்பனார்கிட்ட சின்ன சின்ன டிஸ்பியூட்ஸ், இந்த அப்பா பெரியப்பா சித்தப்பா இப்படின்னு சொல்ற விஷயங்கள், அப்பப்பா இந்த ஸ்தானத்துக்காக கூட சில பேர்லாம் நம்ம சிநேகிதர்களோட அப்பாவெல்லாம் கூட அப்பான்னு சொல்லுவோம். அவர்களுடைய உடல்நிலையில சின்ன ஒரு தொய்வு அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும். நிறைய பேர் உங்ககிட்ட உதவிகள் கேட்கக்கூடிய ஒரு ஒரு மாதமாகவே இது இருக்கும். இந்த உதவிகள் நீங்க செய்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய கௌரவமும் மரியாதையும் மரியாதையும் உயர்த்தி பார்க்கப்படும். அப்போ சின்ன சின்ன தடுமாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். பூர்ண கும்பம் முதல் மரியாதை அப்படிங்கிறது எல்லா இடத்துலையும் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். பங்காளிகள், குலதெய்வ வழிபாடுகள், இதுலலாம் ஒரு ஹீட்டட் ஆர்கியூமெண்ட்ஸ் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். இதை முன்னாடி செய்ய வேணாமா, இதை பின்னாடி செய்ய வேணாமா, இதை ஏன் மாத்தி பண்றீங்க, பின்னாடி முன்னாடி கண்ணாடி அப்படின்னு சொல்ற நிகழ்வு ரிஷபராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்க மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஆஹ் கொஞ்சம் உடல் சம்பந்தப்பட்ட உபத்திரியங்கள், தொந்தரவுகள் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். இந்த ஆன்டிபயோட்டிக்னு சொல்லுவாங்க, நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்னு. மனோநலமும் சரி உடல் நலமும் சரி ஒரு சின்ன ஆசிலேஷனுக்கும் வந்துடும். அப்போ இந்த ஆசிலேஷன் வந்துட்டாலே இந்த நம்பலாமா வேண்டாமா, வைக்கலாமா வேண்டாமா, வித்தல்லாமா வச்சுக்கலாமா, இந்த மாதிரி ஆசிலேஷன் வந்துட்டாலே மூடு ஸ்விங் அப்படிங்கிறது வரும். ஆத்துல ஒரு கால், சேத்துல ஒரு கால், ஆஹ் ஒண்ணு இந்த பக்கம் போயிடணும், இல்லை இந்த பக்கம் போயிடணும். இது முடியாத அளவுக்கு யாரோ நம்ம மனசை ஊஞ்சல் ஆட்டி விட்ட மாதிரியே ஒரு ஆசிலேஷன் இருந்துகிட்டே இருக்கும். ஏதோ ஒரு அட்வைஸை தேடி அலையக்கூடிய தருணம் மிதுனராசி நேயர்களுக்காக நிச்சயம் இருக்கும். கொஞ்சம் சோம்பேறித்தனம் முதல் எதிரியா இருக்கும். எப்ப பார்த்தாலும் நம்ம உக்காந்துக்கிட்டே ஃபோனை பார்த்துட்டே இருக்கிறது, சாஞ்சுக்கிட்டே ஃபோன் பார்த்துட்டு இருக்கிறது, படுத்துக்கிட்டே டிவி பார்த்துக்கிட்டே இருக்கிறது. கொஞ்சம் இந்த உடம்பு பிசிக்கலா கொஞ்சம் ஒர்க் அவுட்ஸ் பண்ணணும், விளையாடணும், எம்பி குதிக்கணும், ஓடணும், உடையாடணும். இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தால் கொஞ்சம் உடல் உபத்திரியங்கள்ல இருந்தும் மனம் தடுமாறக்கூடிய விஷயங்கள்ல இருந்தும் மிதுனராசி நேயர்கள் வெளியில வந்துடலாம். அடுத்து இருக்க கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கடல் கடந்த சுப செய்திகள், மிக மகிழ்ச்சிக்குரிய செய்திகள், பிள்ளைகளால் ஆனந்தப்பட வேண்டிய தருணங்கள், உறவுகளால் ஆனந்தப்பட வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும். கணவனா இருந்தா மனைவி கிட்டையும், மனைவியா இருந்தா கணவன் கிட்டையும் ஒரு சமாதானத்திற்கான ஒரு நிலை அப்படிங்கிறது போய் ஒரு ஹீட்டட் ஆர்கியூமெண்ட் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும்.
அதாவது நீ சொல்லி நான் கேட்பேனா, நான் சொல்லி நீ கேட்பேனா, என் மனதுல இருக்கிற ஆசைய எப்பவும் நான் நிறைவேற்றிப்பேன், உன் மனசுல இருக்க ஆசையை நீ நிறைவேற்றிக்கோ அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸ்லயே போகக்கூடிய தருணம். ஆனா மாமியார், மாமனார், மைத்துனர், மறு வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், சிநேகிதர்கள், சிநேகிதிகள் கொஞ்சம் சந்தோஷம் தர வேண்டிய நிலை அப்படிங்கிறது இருக்கும். வீட்டை விட்டு வெளில வந்ததுக்கு அப்புறமேலே நிறைய ஹாப்பினஸ் அப்படிங்கிறது கடகராசினருக்காக இருக்கும். வீட்டுக்குள்ள ஒரு ஹீட்டட் ஆர்கியூமெண்ட்ஸ் இருந்துகிட்டே தான் இருக்கும். இந்த ஆர்கியூமெண்ட் ஒரு அளவுக்கு தான் நல்லது, அளவுக்கு மேல போச்சுன்னா ஆர்கியூமெண்ட்ஸ் நல்லது கிடையாது. பேசி யாருக்கிட்டையாவது எதையாவது நிரூபிக்க முடியுமான்னா சத்தியமா முடியாது. காரியங்கள் செய்து பொருளாதாரம் ஈட்டி புகழ் அடைந்து நல்ல காரியங்கள் செஞ்சு அதுல உங்களுடைய பேரை நிரூபிக்கிறதும் நீங்க உங்களை காப்பாத்திக்கிறதும் அத்தாரிட்டேட்டிவ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இதுலெல்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்க வேண்டிய தருணம் கடகராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்க சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் எங்க சார் ஒரே அலைச்சலா இருக்கு, இந்த ஃபுட்பால் ஆடின மாதிரி செவுத்துல அடிச்ச பந்தாட்டம் திருப்பி திருப்பி வர வேண்டியதா இருக்கு, எல்லாருக்கும் ரொம்ப ஈஸியா கிடைச்சிடுது, எனக்கு மட்டும் ஒரு ஒரு ஃபைட்டுக்கு அப்புறமேலே ஒரு ஸ்ட்ரகிளுக்கு அப்புறமேலே ஒரு நாலஞ்சு தடவை நடையா நடக்க விட்டு அதுக்கப்புறம் தான் முடிச்சு கொடுக்குறாங்க அப்படின்னு. மாட்டுக்கு ஒரு கையெழுத்தா மடுவுக்கு ஒண்ணு கேட்பீங்க போல இருக்கே அப்படின்னு இந்த கேரண்டி வாரண்டி, இங்க கையெழுத்து போடுங்க, அங்க கையெழுத்து போடுங்க, இதை செஞ்சு கொடுங்க, அதை செஞ்சு கொடுங்க,
இங்க ஒண்ணு போடுங்க,
எத்தனை மாட்டுக்கு ஒரு கையெழுத்தா விட்டா மடுவுக்கு ஒண்ணு கரப்பைங்க போட்டு இருக்கு.
இங்க ஒண்ணு,
இந்தாங்க போட்டாச்சு போட்டாச்சு.
அங்க ஒண்ணு போட்டீங்களா?
சிநேகிதர்களுக்காக இதை பண்ணி கொடுங்க, அப்புறம் என்ன பண்றது சொல்லிட்டாங்களே கூப்பிட்டாங்களே, நம்மள மாதிரி ஆளுங்களுக்கு மரியாதை கொடுக்குற கேரக்டரை நம்மள மாதிரி ஆளுங்களுக்கு மரியாதை கொடுக்கறதுல தம்பி மாதிரி கேரக்டர் துபாயில கூட பார்க்க முடியாதுன்னு சொல்ற தருணம்
ஒரு பெரிய மனசு வேணும்.
கேட்டுக்கப்பா கேட்டுக்க.
நீங்க அவருக்கு தான் நன்றி சொல்லணும்.
உட்கார உட்கார.
இங்க தேங்க்ஸுங்க.
என்ன அப்படி கேட்டுட்டீங்க? நம்மள மாதிரி பெரிய மனுஷங்களுக்கு மரியாதை கொடுக்கறதுல தம்பி மாதிரி ஒரு கேரக்டர் நான் துபாயில கூட பாக்கலங்க.
சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். சிநேகிதர்களுக்காக ஒரு மிகப்பெரிய ஆதரவு, ஒரு பக்கபலமா இருக்கிறது, அடுத்தவர்களுடைய கைப்பற்றக்கூடிய தருணங்கள், அவங்களுக்கு கை கொடுக்கும் கை, இணைந்த கைகள் படத்தை ஒரு கிளைமேக்ஸ் மாதிரி யாரையாவது ஒருத்தரை அப்படி லிஃப்ட் பண்றது, நான் இருக்கேன்னு சொல்றது, ஒரு ஒருவருக்கு ஒருவர் தைரியம் பாராட்டி கொள்ள வேண்டிய தருணங்கள் இந்த மாசம் ஃபுல்லுமே இருக்கும். ஆஹ் பணத்துல ஒரு ஒரு தடை ஏற்பட்டு அதற்கப்புறமா அதை விலகுவதற்கான தருணங்கள், ரெனியூவல் லோன், ரெஃப்ரெஷ் பண்ணி கொடுக்கக்கூடிய லோன், அதே மாதிரி டாப் அப் லோன், கிரெடிட் கார்டை எங்கேயாவது ஒரு இடத்துல அடகு வைக்கிறதோ இல்லை ஏதோ ஒரு பொருளை ஒரு அடமானத்துல வச்சு மீட்டெடுக்க வேண்டிய தருணம் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். அது திருப்பி ஒரு வேற ஒரு பக்கம் பொருளாதாரத்துக்கு தான் போகும். பொருளாதார தேடல் அப்படிங்கிறது கொஞ்சம் ஜாஸ்தி தான் இருக்கும். ஆஹ் தேவையை கொஞ்சம் சுருக்கிக்கிறதோ தேவையை கொஞ்சம் குறைச்சிக்கிறதோ சிம்மராசி நேயர்களுக்கு அதிக பலன் தரும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஆஹ் பிள்ளைகளால் கொஞ்சம் ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். இது வந்து ஜெனரேஷன் கேப். என் ஆசையோ என் இஷ்டத்துக்கோ என் எண்ணத்துக்கோ நம்ம குழந்தைய பார்த்து நம்ம வாழுன்னு சொல்ல முடியாது. இப்ப இருக்கிற பொழுதுபோக்கு அம்சங்கள், இப்ப இருக்கிற விஷயங்கள் எல்லாம் வேற வேற. அதே மாதிரி நல்ல புண்ணிய காரியங்கள், ஸ்தல தரிசனங்கள், நல்ல பரிகாரங்கள், பூஜை புனஸ்காரங்கள், நல்ல ஜோதிடர்களுடைய சந்திப்பு, நல்ல ஜோதிடர்களுடைய அறிமுகங்கள், இவங்க கிட்ட இருந்து நல்ல கலந்துரையாடல்கள், நல்ல வழிகாட்டுதல்கள். சார் கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி இருந்தது சார், நல்ல வேலை ஏதோ காட்டி விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம் கன்னிராசி நேயர்களுக்காக உண்டு. நல்லோரை காண்பதும் நன்று, அவருடன் உரையாடுவது அதனினும் நன்று. அவங்க கிட்ட ஒரு ஆசீர்வாதம், ஐயா உன் வாயில நான் நல்லா இருப்பேன்னு நீ சொல்லியா அப்படின்னு ஒரு ஆசீர்வாதங்கள் அவங்க கிட்ட போயிட்டு அது எப்படி இது எப்படின்லாம் வாக்கு வாங்கிட்டு வராம, வார்த்தையை வாங்கிட்டு வராம, சாபங்களோ இதோ வாங்காம ஒரு வாழ்த்து வாங்கினீங்க அப்படின்னா கன்னிராசி நேயர்களுக்கு வாழ்வெல்லாம் இந்த மாதத்துல உயரும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்த வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு. இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுதே, இந்த மகர ராசியில சூரியன் அடியெடுத்து வைக்கும் பொழுதே தன ஆதாயம் அப்படிங்கிறது இருக்கும். ஒரு ஏடிஎம் சென்டர்லயோ இல்லை ஒரு பேங்கிங்லயோ ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்லயோ வட்டி கடையிலையோ வாய்தா கடையிலையோ வரி கடையிலையோ டெஃபினட்டா ஒரு ஆதாயம் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும். ஒரு டாப் அப் லோன், ஒரு ரீஇம்பர்ஸ்மெண்ட், ஒரு ரெனியூவல், நீண்ட காலமா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு பொருளாதார சுப செய்தி அப்படிங்கிறது கண்டிப்பா துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. ஒரு சுகமான ஒரு பிரயாணம், சந்தோஷமான சந்திப்பு, தன ஆதாயங்கள், உங்களுடைய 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 அதிகாரத்தையும் உங்களுடைய செல்வாக்கையும் சொல்வாக்கையும் அடுத்தவர்களுக்கு உணர்த்த வேண்டிய ஒரு தருணம் அப்படிங்கிறது துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. ஆடை அணிகலன் ஆபரண சேர்க்கை, பொன்பொருள் சேர்க்கை, திடீர் தன ஆதாயம், அதுதான் அங்க இருக்க மேட்ரே. திடுதிப்புன்னு ஒரு சுப செய்தி அப்படிங்கிறது திக்குமுக்காடுற அளவுக்கு இருக்கும். இந்த கிரகம் கெடுக்கிறதுல எவ்வளோ கில்லாடியோ அள்ளி கொடுக்கறதுலயும் அவ்வளோ கில்லாடி. அதுவும் சூரியன் உங்களுக்கு அள்ளி கொடுக்க போறார் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த நம்பிக்கை கெட்டத்தனம் தான் ஃபர்ஸ்ட் எதிரியா இருக்கும். யாரையும் நம்பாம இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்பவும் நம்பிடக்கூடாது. சில சில விஷயங்களை வாழ்க்கையில நம்ம நம்பித்தான் ஆகணும். அந்த மாதிரி நம்பி சில முடிவுகள் எடுக்க வேண்டிய தருணம் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். கழுத்து வலி, முதுகு தண்டுவட பகுதி, கால் பாகங்கள், இடுப்புக்கு கீழே ஜாயிண்ட்ல ரொம்ப பெயின் அப்படிங்கிறது இருக்கும். அஞ்சு வயசுல அண்ணன் தம்பி, பத்து வயசுல பங்காளி. அண்ணன் தம்பிக்குள்ள இருக்கிற வாத விவாதங்கள், ஹீட்டட் ஆர்கியூமெண்ட்ஸ், கொஞ்சம் இறங்கி போய் சமாதானமா பேசுனீங்கன்னா நல்லது. நாம இறங்கி போய் சமாதானமா பேசுறதுக்கு ரெடியா இருப்போம். ஆனா அவங்க எல்லாம் ரெடியா இல்லல்ல, அவன் ஏன் வந்து சமாதானம் பேச போறான், அவனை வந்து பேச சொல்லுங்க அப்படின்னு. பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே அப்படின்னு உங்ககிட்ட பணம் இருந்ததுன்னா உங்களை சேர்த்துக்கிறதும், உங்ககிட்ட நல்ல குணம் இருந்தா அதை யாரும் திரும்பிலாம் பார்க்க மாட்டாங்க. ஏழையினுடைய சொல் அம்பலம் ஏறாது. யார் பொருளாதாரத்துல மேம்பட்டு நிற்கிறாங்களோ, யார் பணத்துல உயர்ந்து நிற்கிறாங்களோ அவங்களோட பேச்சத்தான் இந்த உலகம் கேட்கும். அவங்களுக்கு தான் அங்கீகாரமும் புகழும் வரும். இந்த ஏக்கம் விருச்சிகராசி நேயர்களுக்கு இந்த மாதம் முழுதுமே இருக்கும். கொஞ்சம் பங்காளி சண்டையை தவிர்த்துக்கிட்டால் நிறைய காரியங்கள் ஜெயிச்சிடலாம். குலதெய்வ வழிபாடு மென்மை தரும். அங்க குறை பேசுறது, அது இல்லையே இது இல்லையேங்கிறது, இந்த குறைகள் பேசாம இருந்தாலே விருச்சிகராசி நேயர்களுக்கு சூரியன் மகர ராசியில அடி எடுத்து வைக்கிற டைம் பீரியட் எல்லாமே முன்னேற்றம்ங்கிறது ஒரு முயற்சிக்கு பிறகு காரியங்கள் ரொம்ப எளிமையா நடக்கும். ஆனா ஒரு அட்டம்ப்ட் எடுத்து தான் ஆகணும்.
அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், நல்ல சுகமான பிரயாணங்கள். நீங்களே வேண்டான்னு சொன்னா கூட, பா காசை நானே போட்டுக்கிறேன்பா, நீ வந்துட்டு மட்டும் வா, ஆளா வந்துட்டு வா, உன்னோட பிரசன்ஸை மட்டும் கொடு அப்படின்னு சொல்ல வேண்டிய நிலை. அப்போ ஆடை அணிகலன் ஆபரண சேர்க்கை, பொன்பொருள் சேர்க்கை, குடுக்கல் வாங்கல், வங்கிகளுக்காக ஒரு கையெழுத்து, கேஒய்சி ஃபில் பண்ணக்கூடிய தருணங்கள், அரசு அடையாள அட்டைகள், ஆவணங்கள், கோப்புகள், ரசீதுகள், அரசாங்க அதிகாரிகள், அரசு சம்பந்தப்பட்ட நிர்வாகத்தில் உள்ளவர்கள், அரசியல்வாதிகள், இவங்க கிட்ட இருந்தெல்லாம் ஒரு சுப செய்தி, பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள் தனுசு ராசிக்காக இருந்துகிட்டே இருக்கும். எண்ணிய எண்ணம் ஈடேறும், எடுத்த காரியத்தை முடிச்சுட்டு தான் மறுவேலை பார்ப்பீங்க அப்படிங்கிறத சொல்ல முடியும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சின்ன சின்ன லாபங்கள் அப்படிங்கிறது சுபிக்ஷமா இருக்கும். எப்படி காலையில பொழுது விடியும் பொழுது சூரியன் ஆரஞ்சு நிறத்துல இருக்கிறாரோ, அவர் வளர வளர எப்படி அவரே மஞ்சள் நிறத்துக்கு மாறுறாரோ, அந்த மாதிரி இந்த வாரம் அந்த இந்த இந்த மகர ராசியில அவர் அடியெடுத்து வைக்கிற நேரம் ஆரம்பிக்கும் பொழுதே அமர்க்களமா இருக்கும். ஆனா சின்ன சின்னதா தான் வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். முதல்ல பசி ஆறிடுவீங்க ஃபர்ஸ்ட். நினைத்த காரியத்தை நினைத்தபடியே முடிக்க வேண்டிய தருணம். ஒன்னே ஒண்ணு, டெட்லைன் மட்டும் போடாதீங்க. இதுக்குள்ள பத்து நாளுக்குள்ள, பதினஞ்சு நாளுக்குள்ள, உங்களுக்கு நாலு நாள்ல இந்த மாதிரி கமிட்மெண்ட் மட்டும் யாருக்குமே கொடுத்துடாதீங்க. டென்டேட்டிவான கமிட்மெண்ட் கொடுங்க, கொஞ்சம் தள்ளியே சொல்லுங்க. பத்து நாள்ல வரப்போகுதுன்னா ஒரு மாசம் தள்ளி சொல்லுங்க, ஒரு மாசத்துல வரப்போகுதுன்னா மூணு மாசம் தள்ளி சொல்லுங்க. யாரும் உங்க தலையெல்லாம் சீவ போறது கிடையாது. அதே மாதிரி எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமா விளங்கக்கூடிய ஒரு டைம் பீரியட். தான தர்மங்கள், நல்ல காரியங்கள், ஆசீர்வாதங்கள் கொடுத்து ஆனந்தப்பட வேண்டிய தருணங்கள். நம் கீழ் வேலை செய்பவர்கள், நம் கீழ் பணிபுரிபவர்கள், இவங்கெல்லாம் ஒரு சின்ன உதவின்னு கேட்கிறப்ப அதெல்லாம் நான் இருக்கேன் செஞ்சு தரேன் அப்படின்னு விடாமுயற்சி விஸ்வரூபம் கொண்டு எடுக்க வேண்டிய நிலை மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. சில குவிக் டிசிஷன், சில ஷார்ப் டிசிஷன் அப்படிங்கிறது தெளிவா எடுத்துடுவீங்க. வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு அந்த பக்கம் உனக்கு இந்த பக்கம் எனக்கு, கோட்டை தாண்டி நீயும் வரக்கூடாது நானும் வரமாட்டேன் அப்படிங்கிறது நிலை ரொம்ப ஜாஸ்தி இருக்கும் ஒரு விதத்துல. அதே மாதிரி நல்ல தான தர்மங்கள், நல்ல பிரயாணங்கள், ஸ்தல தீர்த்த யாத்திரைகள், ஸ்தல தரிசனங்கள், தெய்வ வழிபாடுகள் மனதிற்கு நம்பிக்கை தரக்கூடிய அளவுக்கு இருக்கும். உடல் நலத்திலையும் மனோ நலத்திலையும் நல்ல முன்னேற்றம். தெல்லற வித்தை கற்றால் சீடன் குருவை மிஞ்சுவான். குருவை மிஞ்சி போன சிஷ்யர்கள் நிறைய பேர் இருக்காங்க இந்த உலகத்துல. இல்ல நான் குருவுக்கு உட்பட்டே தான் உட்கார்ந்துருப்பேன்லாம் சொல்ல முடியாது. சில இடங்கள்ல சில முடிவுகள் துணிச்சலா தான் எடுக்கணும். துணிச்சல், தைரியம், வீரம் இதெல்லாமே சொல்லாத சொல்ல முடியாத அளவுக்கு உங்களுக்கு ஜாஸ்தி இருக்கும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஞாபக மறதி ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அதனால ஃபர்ஸ்ட் திங்ஸ் ஃபர்ஸ்ட், எதை முன்னாடி முடிக்கணுமோ அதை முன்னாடி முடிச்சிடுங்க. முக்கியமா வீட்டுல எடுத்த பொருளை எடுத்த இடத்துலயே வச்சிருங்க. மாத்தி வைக்கிறேன், புதுசா ஏதாவது வைக்கிறேன், பண்றேன் அப்படின்னா பழக்கத்துல இருந்து மாறி செய்ய வேண்டிய தருணம் கண்டிப்பா வந்துடும். இப்ப மாறிட்டா என்ன ஆகும்? நமக்கு மறந்து போயிடும். சுத்தி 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 வருவோம், அச்சோ மறந்துட்டேனே, இது இல்லையே அது இல்லையே அப்படின்னு. அதே மாதிரி please, sorry, excuse me, thank you, இந்த மேஜிக்கல் வேர்ட்ஸை பயன்படுத்துறது கும்பராசினர்களுக்கு நன்மை தரும். எந்த அரசு அதிகாரியுமே, அரசு ப்ராசஸையுமே, ப்ரொசீஜர்ஸையுமே, பாலிசிஸையுமே, ப்ரோட்டோகால்ஸையுமே விமர்சனம் பண்ணி பேசிடவே பேசிடாதீங்க.
நீங்க சொல்ற நேரம், நீங்க பேசுற நேரம் அது அவங்க காதுலயே போய் விழுந்து அவங்களே உங்களுக்கு எதிரியா வந்து என்னப்பா நேற்று ஏதோ பேசுனியா, நேற்று ஏதோ கேட்டியாங்கிறப்ப நமக்கு பக்குங்கும், அடிவயிறெல்லாம் கொஞ்சம் கலங்கும். இருட்டிற்கும் பார்க்கிற விழி உண்டு, சுவற்றிற்கும் கேட்கிற திறன் உண்டு. இதை மறந்துடக்கூடாது.
So talk less, work more.
அதே மாதிரி உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம். உறவுகளிடையே நல்ல கலந்துரையாடல், அடுத்தவர்கள் சொல்ற ஆலோசனையை கொஞ்சம் கேட்டீங்கன்னா
ஒரு பெரிய மனசு வேணும்.
கேட்டுக்கப்பா, கேட்டுக்க.
நீங்க அவருக்கு தான் நன்றி சொல்லணும்.
இங்க தேங்க்ஸுங்க.
உட்கார உட்கார. என்ன அப்படி கேட்டுட்டீங்க? நம்மள மாதிரி பெரிய மனுஷங்களுக்கு மரியாதை கொடுக்கறதுல தம்பி மாதிரி ஒரு கேரக்டர் நான் துபாயில கூட பாக்கலங்க.
அது உங்க லைஃபுக்கே இந்த மாதத்துல நன்மை தரக்கூடிய அமைப்பு. சூரியன் மகர ராசியில அடியெடுத்து வைக்கிற நேரம் நிறைய ஞாபக மறதி, அலைச்சல், மன உளைச்சல், எதையுமே வாழ்க்கையில ரீவைண்ட் பட்டன்லாம் கிடையாது. நீங்க போய் சரி செய்யறதுக்கு டைம் மிஷின் வச்சுட்டு போயெல்லாம் சரி பண்ண முடியாது. அங்க என்ன நடந்துச்சுன்னு வேணா பார்க்கலாமே தவிர அதுதான் உண்மையான டைம் மிஷின். ஜோதிடமே ஒரு டைம் மிஷின் தான். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் டைம் டைம் டிராவல் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கும். அதே மாதிரி லாபம் ரெண்டு பங்கு மூணு பங்குன்னு போகக்கூடிய தருணங்கள். ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய் இல்ல பாஸ், மூணு மாங்காய் இல்ல பாஸ், நாலு மாங்காய் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். தெய்வம் யாரையும் கைவிடாது அப்படிங்கிறதுக்கு மீனராசியினர் இந்த மாதத்துல ஒரு உதாரணமாவே இருப்பீங்க. அரசு அரசு நிறுவனங்கள், அரசாங்க அதிகாரிகள், அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ராஜாங்கம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் எல்லாம் உங்களுக்கு ஆதாயம் மூணு பங்கு மூணு பங்கு தர வேண்டிய அமைப்பு. இந்த இதை ஆரம்பிக்கும் பொழுதே ஒரு இரண்டு மூன்று சுப செய்திகள் உங்களுக்காக காத்திருக்கும். அதுவும் காணும் பொங்கல் முடிந்து அடுத்த நாளுக்குள்ளவே வந்து சேர வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். கிளைண்டோட கன்ஃபர்மேஷன், மிகப்பெரிய ப்ராஜெக்ட்ஸுக்கான கன்ஃபர்மேஷன், அசையும் அசையா சொத்தை மதிப்பு போட்டு எடுக்கக்கூடிய தருணங்கள். ஆ இதுக்குள்ள எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு ஒரு பெரிய ப்ராஜெக்ட். அதே மாதிரி மிகப்பெரிய வருமானம், இந்த சில்லற சில்லறையாலாம் இல்லாம சின்ன சின்னதா இல்லாம அரிசியை மூட்டையில வாங்கக்கூடிய தருணங்கள், அதை போன்ற நிகழ்வுகள் நிறைய இருந்துகிட்டே இருக்கும். டெய்லி ஒரு ஒரு கிலோ வாங்கி சாப்பிட்டா எப்படி இருக்கும்? அது திருப்தியா இருக்காது. மூட்டையா வாங்கினாதான் சந்தோஷம். மீனராசி நேர்களே மூட்டையை வாங்குறதுக்கு சந்தோஷப்பட்டுக்கலாம். சூரியன் தரப்போற ஒரு மூட்டை ஒன்னே ஒண்ணு, இந்த ரிவெஞ்ச் எடுக்கிறேன், இந்த பழிக்கு பழி, நான் கணக்குல புலி, நான் அதெல்லாம் யோசிச்சுட்டேன், நான் பேசிட்டேன், நீங்களா பேசிட்டு இருந்தீங்கன்னா மாட்டிப்பீங்க. அதே மாதிரி நல்ல நிகழ்வுகளை ஒண்ணுக்கு நாலு தடவை நீங்க சொல்ல சொல்ல கண்டிப்பா அது நடந்துகிட்டே இருக்கும். ஆஹ் எதிரியும் எதிரியும் உங்கள் புகழ் பாட வேண்டிய அமைப்பு, உங்களுடைய வளர்ச்சியையோ உங்களுடைய தோற்றத்தையோ உங்களுடைய வருகையோ பார்த்து திகைத்து போக வேண்டிய தருணம் அப்படிங்கிறது உங்களுக்காக இருக்கும். எதிர்ப்புகள் அத்தனைக்கும் பதில் சொல்லி சூரியன் உதித்து வருவதை போல் உதித்து வர வேண்டிய தருணம் அப்படிங்கிறது உங்களுக்காக இருக்கும்.
நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. அப்புறம் எங்கடா ஆளக்கானா போயிட்டாரா?
ஆயிரம் கரம் கொண்ட ஆதவா போற்றி போற்றி, தாயினும் தயை கொண்ட தேவா போற்றி போற்றி, தகிக்கும் ஓர் உயிர்களுக்கெல்லாம் துணைக்கரம் அருள்வாய் போற்றி. அஹ் இப்படி சொல்லிட்டே போலாம் சூரியனை பத்தி சொல்லணும் அப்படின்னா. அதே மாதிரி சூரியனை பத்தி சொல்லக்கூடிய இன்னொரு பாடல் என்ன அப்படின்னா ஆதித்ய ஹிருதயம். அந்த ஆதித்ய ஹிருதயத்துல அந்த ஆதித்ய ஹிருதயம்ங்கிற ஸ்லோகத்தை இந்த மகர ராசியில சூரியன் இருக்கிற காலத்துல தினமும் கேட்கிறது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துடும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அப்போ கொடுத்து சிவந்தன கர்ண மாமன்னன் திருக்கரமே அப்படிங்கிற நிகழ்வு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்த மகர ராசியில சஞ்சாரம் செய்கிற சூரியன் அருளணும் அப்படின்னு சூரிய பகவானை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கரரை மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.